உங்களுக்கு தெரியும் இந்த குருவானை அப்படியே நடைமுறைப்படுத்தின தோழர் மாயிஸ் மாயேஸ் அவர்கள் ஓடி வந்தார் லைசபி அவருக்கு மேலாடை இல்லை கொலை கொண்டையெல்லாம் பதறி டென்ஷன் என்ன டென்ஷன் தெரியுமா உணர்வு கூடிவிட்டது உணர்வு கூடிவிட்டது விபச்சாரம் முந்தி விட்டது அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லாஹ் ரபுல் ஆலமின் குருவானில் சொல்லுகிறான் முத்த கீண்கள் விபச்சாரம் செய்ய மாட்டார்களா முத்த தப்பு செய்ய மாட்டார்கள் இல்லை ஒல்லதீன இதா ஃபாலுஃபா ஹிஷத்தன் அவர்கள் ஏதாவது மானக்கேடில் ஈடுபட்டால் அவுதாலமோ அன்புசகம் தனக்குத்தானே தீங்கிழைத்தல் தக்கருல்லா அல்லாஹுவை ஞாபகப்படுத்துவார் அவருடைய மண் பாவத்துக்காக அல்லாவுடைய மன்னிப்பு கேட்பார்கள் அல்லாவுடைய நல்லடியார்களே பத்து உணர்வு முடிந்து விட்டது மேலோங்கி வந்த அந்த அந்த உணர்வை உண்டாக்கினான் என்ன செய்வான் சைத்தான் அல்லாஹ் குருவானில் சொல்கிறான் உங்களுடைய ஆடையை கலட்ட பார்க்கிறான் சைத்தான் எப்படி ஆதமலை ஆடையை கலட்டினோ அதே வேளை உங்களுடைய ஆடையை கலட்ட பார்க்கிறான் என்னக்குள் உங்களுக்கு வறுமை ஏவுகிறான் பகுவா பகமை ஏவுகிறான் உங்க டிரெஸ் கரெக்ட பார்க்கிறான் அதை செய்து விட்டான் அந்த உத்தம தோழர்கள் அவருடைய ஆடு இல்லாமல் மேலாடை இல்லாமல் பதறிப்போய் வருகிறார் துரோகம் செய்து விட்டேனே ரபுள் எனக்கு நினைத்து பார்க்காத செகண்டில் நடக்கும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்கும் நினைத்து பார்க்காத செகண்டில் நடக்கும் அல்லாஹுடைய அல்லாவுடைய தோர் என்ன சொன்னார்கள் உங்களுக்கு எல்லாம் தெரிந்த ஹதீஸ் ரசூல்லா மாயிஷ் யார சொல்லா விபச்சாரம் செய்து விட்டேன் பெருமாள் முகத்தை திருப்பினார் குறை மறைத்தார் பேச வேண்டாம் என்று சொல்வதுதான் அடையாளம் அவர் மறுபடி வந்து நின்றார் புகாரியை அர்ப அமர்ரா நான்கு தடவைகள் ரசூல்லா இப்படி திருப்பினார் அவர் அங்கே வந்து நின்றார் மறுபடி ரசூலை இங்கே திருப்பினார் அப்படி வந்து நின்றார் யாரோல்லா நான் விபச்சாரம் செய்து விட்டேன் ரசூல்லா சொன்னால் மாயிஷ் நீ முத்தம் கொடுத்திருப்பாய் போய்விடு என்றார்

ஜனாசாவை கொண்டு வந்து வைத்தார்கள் ரசூல்லாவிடம் ஒரு தோழர் சொன்னார் யார் ரசூல் அல்லா ஓடுகிற நேரம் மாயஸ் ஒரு சொன்னார் போதும் என்று சொன்னார் ஆனால் அதை தாண்டி அடித்தோம் ரசூல்லாவுடைய கல்வி என்ன சொன்னது தெரியுமா அவர் போதும் என்றால் நிப்பாட்ட வேண்டியதுதானே அப்பா இல்லை யார் ரசூல் அல்லா அடித்தோம் கல்லால் எரிந்து கொண்டோம் என்றார் அல்லாஹுடைய நல்லடியார்களே அப்படிப்பட்ட சிறப்பான தோழர்கள் மகப்பிரத்துக்காக வேண்டி ஓடி வந்தார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களே ஜுகைனா ஆயிஷா நீங்கள் படித்த வரலாறு ராமீரியா பெண் என்ன செய்தார்கள் வந்தார்கள் அந்த பெண் நீங்கள் எங்கேயும் பார்க்க மாட்டீர்கள் மாய் சௌதியெல்லாம் அவனுடைய விபச்சாரத்தில் ஈடுபட்ட பெண் யார் அவர்களுக்கு கொலை செய்தார்களாம் நீங்கள் வரலாறு பார்க்க மாட்டீங்க அதை துருவுற வேலை மூமீன்களுக்கு இல்லை அதை துருவுற வேலை இல்லை பெண் துருமங்களுக்கு யாரோடு ஈடுபட்டார்கள் அந்த ஆம்பளை காட்டு அது எங்களுக்கு சேர்ந்ததல்ல மன்னிப்பில் ஈடுபடணும் அந்த பெண் பகிரங்கமா வந்து சொன்னார்கள் என்ன சொன்னார்கள் யாரோ சொல்லலாம் விபச்சாரம் செய்து விட்டேன் மேலே இருந்து கீழே வரைக்கும் பார்த்தார்கள் அந்த பெண்ணை பார்த்து விட்டார்கள் சொன்னார்கள் செல்வர்கள் உன் வைத்தல் என்பதை வளர்த்து விட்டு வா அவர்கள் திரும்ப வந்தார்கள் யார சொல்லலாம் வயிற்றுல உள்ள புள்ளையை பெத்தெடுத்து வருவதாக இருந்தால் எவ்வளவு காலம் இருக்கும் யார சொல்லா துரோகம் செய்த பெண் யார சொல்லா அவருடைய கல்வியில் எப்படி அல்லாஹ் வாழ்ந்தன அவர்கள் பாவம் செய்தார்கள் அவருடைய கல்விகள் எப்படி இருந்தது திருக்குருவான் மாத்தின கல்விகள் நீங்கள் நிஜமாக தொழுது இருந்தால் நீங்கள் நிஜமாக ஓதி இருந்தால் இந்த கல்விகள் அப்படி மாத்தப்படும் என்ன சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதரை துரோகம் செய்த பெண் ஜுகைனா குலத்து பெண் வந்திருக்கிறேன் எனக்கு ஹத்தை நிறைவேற்றி விடுங்கள் யார சொல்லலா எனக்குரிய தண்டனை தந்து விடுங்கள் யார சொல்லலா ரசூல்லா குழந்தைய பார்க்கிறாங்க கை குழந்தை இந்த பிள்ளையுடைய பால் குடி மறக்க வைத்துக் கொண்டு வாங்கறாங்க அல்லாஹுடைய நல்லடியார்களே அந்த பெண் திரும்ப போய் அடுத்த செய்தி ஆச்சரியமாக இருக்கிறது அந்த பெண் ரசூல்லாவுடைய சபைக்கு வருகிற நேரம் சின்ன ஒரு குழந்தை கையில ஒரு ரொட்டி துண்டு அது சப்பி சப்பி வருகிறது அந்த பெண் எதுக்கு இதை செய்கிறா தெரியுமா சாப்பிடுகிறார் யார சூழல் காட்டணும் என்னை திரும்ப என் வீட்டுக்கு அனுப்பக்கூடாது யார் அரசு அல்லா அல்லாவுக்கு துரோகம் செய்துவிட்டு என் சொருக்கம் வேண்டும் அல்லாவுடைய மன்னிப்பு வேண்டும் நான் செய்த துரோகத்துக்கு எனக்கு அத்தை நிறைவேற்றுவதுதான் தண்டனை இதுதான் அவர்கள் ஓடி வந்த விதம் குருவானுடைய கல்வியில் வாழ்ந்த விதம் நாங்கள் குருவானை மெகசின் படிக்கிறது மாதிரி புத்தகம் படிக்கிற மாதிரி படிக்கிறோம் குருவான் அப்படி அல்ல குருவான் வாழுவதுக்கு வந்த வாழ்வு வழிகாட்டி அல்லாவுடைய நல்லே அல்லாவுடைய தூதர் என்ன சொன்னார்கள் குழியை தோண்டுங்கள் என்றார்கள் அந்த பெண் அந்த புள்ளையை சொன்னார்கள் புலானி இன்னாருடைய மகன் இன்னார் இந்த பிள்ளையை வழங்கல் என்றார்கள் அந்த சின்ன மதலை அந்த ரொட்டியை சப்பி கொண்டிருக்கிறது அல்லாஹ் ரபுல் ஐசத் என்னை மன்னிக்க வேண்டும் என்பதற்கு அந்த பெண் தானாக குழியில் இறங்குறாள் அல்லாஹுடைய நல்லடியார்கள் ஹாலித் பின் வலி துரதி அல்லான் அவர்கள் கல்லை எடுத்து வேகமாக எறுகிறார்கள் அந்த ரத்தம் அப்படியே வந்த ஆடையில் தெரிக்கிறது நாசமா போன பெண்ணே இழிவான படைப்பு என்று சொல்லுகிற நேரம் ரசூல்லா வந்து பிடிக்கிறாள் ஹாலித் யாரை பார்த்து சொல்கிறீர்கள் யாரை பார்த்து சொல்கிறீர்கள் மதீனாவில் எழுபது பேருக்கு இந்த ஈமானை பிரித்து கொடுத்தால் அதை விட அதிகமான இவர்கள் யாரு தெரியுமா அல்லாஹுடைய மன்னிப்பை பெற்ற பெண் அல்லாஹுடைய நல்லடியார்களை மதீனத்து வரலாறு உலகத்துக்கு அதிசயமாக இருக்கலாம் இந்த மனிதர்கள் புனிதர்களாக வாழ்ந்தார்களே அவர்கள் பாவம் செய்து அல்லாவிடம் தங்களை ஒப்படைத்துக் கொண்டார்களே எப்படி அல்லாஹுடைய நல்லடியார்களே எப்படி இவை எல்லாம் குருவானுடைய வியாக்கியானம் இன்றைக்கு வித்தியாசமா மூசா நபியுடைய வரலாறு வருகிற நேரம் உங்களை நீங்களே கொன்று கொள்ளுங்கள் தற்கொலை அல்லா ஏவானான்னு கேட்கிறார்கள் இது என்ன அல்லாவுடைய நல்லடியார்களே பிழை